திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம். வேல்மாறல் பாராயணம். நம்ம இன்றைக்கி வந்து பதினெட்டாவது பாடல். ஓகே, அறுபத்தி நான்கு பாடல்களும் அறுபத்தி நான்கு நாட்கள் நம்ம ஆறு முறை தினமும் பண்ணிகிட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து நம்ம பதினெட்டாவது பாடலை பார்க்க போகிறோம். இதை வந்து ஆறு முறை பாராயணம் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவை யார் எப்போ பார்த்தாலும் சரி எங்கள் கூட சேர்ந்து இந்த பாராயணத்தை நீங்களும் பண்ணுங்கள். முருகப்பெருமான் நிச்சயமாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துவார். பசித்தலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த உணர் உரத்து உதிர நன நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக எல்லோரும் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள். முருகன் பல நன்மைகளை உங்களுக்காக நிகழ்த்துவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வாழ்க.